நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். kfm மீடியாவின் கலைஞன் எக்ஸ்பிரஸ் நிகழ்ச்சியில் இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோன்னா, அந்த பிரபலம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள். ஸோ கார்த்திக் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு திரைத்துறையில் அறிமுகமானார். அலைகள் ஓய்வதில்லை திரைப்படம் மூலமாக பாரதி ராஜா அவர்கள் இவர் அறிமுகப்படுத்தினார். ஸோ அப்போது எல்லோரும் நினச்சி, ஏன்னா ஆள் ஒரு வித்தியாசமாக இருக்காரே, நார்த் சைட்லேருந்து வந்த மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஸோ அவருடைய பேச்சும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து அவருக்கு டப்பிங் தான் கொடுத்துருப்பாங்க. பட் அவருடைய பேச்சு வந்து ஒரு வேற்று மொழியிலேருந்து பேசுவாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு தவிர்க்க முடியாத நட்சத்திரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் கார்த்திக் அவர்கள் வளர்ந்தார்கள். அதுக்கப்புறம் வந்து அவரை நவரச நாயகன் அப்படின்னும் அழைச்சாங்க. ஏன்னா full and full action style அந்த மாதிரி வந்து கமல், ரஜினி அவங்களுடைய காம்போ அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள சூப்பர் ஸ்டாராக அவங்கள அங்கீகரித்து பண்ணிகிட்டு இருந்த டைமில் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்டு, ஒரு காமெடி சப்ஜெக்ட் எடுத்து பண்ணுறதுல வந்து கார்த்திக் வந்து வல்லுநராக தெரிஞ்சார் அந்த இடத்துல. அந்த இடத்துல இவங்க இவங்களே ரெண்டு பேர்த்துக்குமே டஃப் கொடுக்குற விதத்தில் அவருடைய திரைப்படங்கள் வந்தது. நிறைய படங்கள் நல்லாவே ஓடிச்சு. அதுவும் இல்லாமல் இசைஞானி இளையராஜாவோட இசை, இப்படியெல்லாம் வந்து கார்த்திக் அவர்களுக்கு திரைத்துறை வந்து சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து நல்ல நல்ல இயக்குநர்களும் அவர்களுக்கு கிடைச்சாங்க. மணிரத்னம், ஆர்வி உதயகுமார், கேபி பா கே பாலச்சந்தர், பாரதி ராஜா, இந்த மாதிரி நிறைய இயக்குநர்கள், நிறைய யங் டைரக்டர்ஸு, அவங்க எல்லாருமே வந்து இவரை வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அதே மாதிரி சுந்தர் சி இவங்கெல்லாம் வந்து முக்கியமாக குறிப்பிடத்தகுந்த. ஏன்னா அவர் அவங்கள வச்சு நல்ல காமெடி திரைப்படங்களை எடுத்து ஹிட்டாக அடித்தவர் சுந்தர் சியும் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அதே மாதிரி கார்த்திக் கவுண்டமணி அவங்களுடைய காம்போவும் வந்து படத்துக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ ரெண்டு பேரும் எப்படி வந்து கவுண்டமணி அண்டு அர்ஜுன், கவுண்டமணி சத்யராஜ் அப்படியெல்லாம் இருந்ததோ அதே மாதிரி கார்த்திக் கவுண்டமணி காம்போவும் யாராலையும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லாரும் ரசித்து கொண்டாடிய ஒரு பேர்னு சொல்லலாம் இவங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி இவங்க இவருக்கு அமைஞ்ச ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து அவங்க தனித்திறமை வாய்ந்தவங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து நடிப்பில் தனித்திறமை வாய்ந்தவங்க தான் அவருக்கு ஹீரோயினாகவும் நிறைய படத்தில் அமைஞ்சாங்க. ஸோ அதுவும் வந்து அவருக்கான வெற்றியை தேடி கொடுத்ததுன்னு சொல்லலாம். சிறந்த படங்கள் படங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய சொல்லலாம். தெய்வ வாக்கு, அலைகள் ஓய்வதில்லை, அக்னி நட்சத்திரம், கிழக்கு வாசல், அதுக்கப்புறம் மேட்டுக்குடி, கட்ட பஞ்சாயத்து, உள்ளத்தை அள்ளித்தா, உனக்காக எல்லாம் உனக்காக, அந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள். கோபுரங்கள் சாய்வதில்லை, மௌன மௌனராகம், இப்படி கார்த்திக் அவர்களுக்கான அந்த டைட்டிலும் நல்லா அமைஞ்சது, படமும் அவருக்கு நல்ல கதை அம்சம் நல்லா அமைஞ்சது, குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய திரைப்படங்களும் அமைஞ்சது. பொன்னுமணி, ஆர் வி உதயகுமாருடைய அந்த மாதிரி நிறைய திரைப்படங்களை சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச படங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கார்த்திக் சார் நடித்த படத்தில் எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே அவருக்கான ஒரு புதிய முயற்சியை முயற்சியை கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே, ரெண்டாயிரம் வரைக்குமே, ரெண்டாயிரத்துலலாம் அவர் கம்மியாக தான் படம் நடித்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கேப்பு கேப்புக்கு அப்புறம் தான் வந்து அநேகன், அதுக்கப்புறம் தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் நடித்தார். அது ஒரு வில்லத்தனமான ஒரு நடிப்பு வெளிப்படுத்தியிருந்தார். இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வில்லனை வில்லனை பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வியந்து பார்த்தாங்க. அந்தளவுக்கு அவருடைய நடிப்பு பேசப்பட்டது. இப்போவும் ஒரு சில படங்களில் சி சிறப்பு தோற்றத்தில் வராரு. ஆனால் ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஸோ அப்பப்போ வந்து அவருடைய அந்த சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினார்னா ரசிகர்கள், அவருடைய ரசிகர்கள் இன்னும் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து கொண்டாடுவாங்க. எங்களை மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து இன்னும் வந்து திரையை ரசிப்பாங்க, கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ கார்த்திக் அந்த அளவுக்கு உயர்ந்து வந்தார். அந்த அளவுக்கு வந்து கௌதம் கார்த்திக் இன்னும் வளரலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவருக்கு ஆனால் படங்கள் இன்னும் அமையலை. அமைஞ்சதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் ஓடி இருக்குது. ஸோ இன்னும் பல முயற்சிகள் செய்து கா கௌதம் கார்த்திக் அவர்களும் நல்ல சினித்துறையில் நல்லா வளர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா கார்த்திக் சார் வந்து முத்துராமன் சாரோட பையன் தெரியும். ஸோ அவருடைய அவருக்கு மேலேயே அவர் நல்லா நடித்து நிறைய படங்களை இது பண்ணார். ஸோ கௌதம் கார்த்திக்கும் அந்தளவுக்கு வளரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறோம். ஸோ ஒரு த தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஒரு நட்சத்திரமாக கார்த்திக் வளர்ந்தார் வந்தார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ அதனால தான் அவரை பற்றி இந்த எபிசோடில் நம்ம பேசியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கார்த்திக் சார் நடித்த படத்தில் எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், என்னெல்லாம் படங்கள் நீங்கள் ரசித்து பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது நேர நேர்களாகி நீங்கள் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு நடிகர் திரை நட்சத்திரத்தை பற்றி பேசுவோம் மற்றொரு சந்தர்ப்பத்தில். நன்றி, வணக்கம்.